கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சியானது 2025 குரு பெயர்ச்சியானது பதவி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க, பதவி மாற்றமா? இப்போ எங்களுக்கு பதவி பறிபோகுமா அப்படின்னா கிடையாது. குரு என்றைக்குமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் சனியும் நல்லது பண்ணுவார். ஆனால் அனுபவத்தை கொடுத்துட்டு சனி நல்லது பண்ணுவார். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சனி 7ஆம் இடத்துக்கு வர்றதுனாலையும் ராகு 6ஆம் இடத்துக்கு வர்றதுனாலையும் உங்கள் பேரில் சில அபாண்டமான குற்றச்சாட்டுகள் வந்ததுனால அதனால் அந்த இடத்த விட்டு நீங்கள் விலகுவீங்க. ஸோ இதனால் உங்களுக்கு பதவி ஏற்றம் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். சார் நல்லது சொல்லிட்டீங்க சார், ஏதோ உங்கள் வாயிலேருந்து நல்லது வந்துடுது அப்படின்னா நல்லது மட்டும்தான் சார் வரும். அதை நம்ம எடுத்துக்கிற விதம் தான் இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், உனக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொல்கிறதும் ஒன்று தான், உனக்கு அறிவு இருந்திருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறதும் ஒன்று தான். ஆனால் நம்ம எடுத்துக்கிற விதம் தான். முதல் வார்த்தை அப்படிங்கிறது வந்து உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் அதுதான் உண்மை. ஆனால் ரெண்டாவது வார்த்தை உங்களை ஹர்ட் பண்ணாது, ஆனால் அது பொய். இன்றைக்கி பொய் தான் நம்ம மக்கள் வந்து விரும்புகிறாங்க. நான் பொய் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை, எனக்கு பொய் சொல்லணுங்கிற அவசியமும் கிடையாது. உடனே வந்து நீங்கள் யூடியூப்பில் வந்து நிறையா சம்பாதிக்கிறீங்க. யூடியூப்பில் எவனும் சம்பாதிக்க முடியாது. யூடியூப்பில் கொடுத்தா மட்டும்தான், எந்த இடத்துலையுமே வாழ்க்கை முழுவதும் கொடுத்தால் மட்டுமே தான் திரும்பி கிடைக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நிறையா கொடுங்க. பதவிக்கு நீங்கள் உழையுங்கள். நீங்கள் உழைப்பை தந்தால் உங்களுக்கு பதவியை கொடுக்கும், உங்களுக்கு மரியாதையை கொடுக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு 10ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. 10ஆம் இடத்துலேருந்து 2, 4, 6 ஆகிய இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு பண வரவு ஏற்படும், தொழில் அமைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் அமைக்கலாம். நீங்கள் சொந்தமாக தொழில் அமைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த தொழிலுக்கு உண்டான பண உதவியை கிடைக்கக்கூடிய வகையில் bank loan, mortgage loan, property loan இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சொந்த வீடு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் யாராவது குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய அந்த குழந்தைகளுக்காக, அதாவது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண்களுக்கு, உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாரிசுகளுக்காக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளுடைய திருமண செலவுக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் கடன் வாங்குற மாதிரியும் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை வருது. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, மறைவு ஸ்தானங்களில் பிரச்சனை இருக்குன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். சரி சார், எங்களுக்கு இவ்வளவு நல்லது சொல்கிறீங்களே, என்னமோ நல்லது இருக்கிற மாதிரியே சொல்கிறீங்க, நீங்கள் தான் சப்தம சனி கண்டகச்சனி கெடுதல்னு சொல்கிறீங்களே சார் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். சார், அந்த நபர்கள் யார் உங்களுக்கு கெடுதல் பண்ணுறாங்களோ அவங்ககிட்டேருந்து உங்களை காப்பாற்றுறதே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தான். உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் அண்ணன், உங்கள் அக்கா, தங்கச்சி, தம்பி, இவங்க மாமா, பெரியப்பா, சித்தப்பா இவங்க தான் உங்களை காப்பாற்ற போகிறாங்க. இவங்க குடும்பத்தை பேணி பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் அந்த குடும்பத்தினுடைய பேச்சை நீங்கள் கேட்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் கேட்க மாட்டேங்கிறீங்க. தவறான நபர்களின் தொடர்பை நம்பி நீங்கள் சில தவறுகள் பண்ணலாம். அந்த தவறுகளை காப்பாற்றுறது, அந்த தவறுகளை தடுக்கிறது யாருன்னு கேட்டால் குடும்ப உறுப்பினர்கள் தான். அதுதான் இந்த சூக்ஷ்மம் உங்களுக்கு. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 10ல் குரு, பதவி ஏற்றம், பதவி மாற்றம். சில பேருக்கு வெளியூருக்கு வேலைக்கு போகலாம். சில பேருக்கு வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ வேலையில் இருப்பீங்க. குடும்பத்தோட சேர்றதுக்கு கூட வீட்டுக்கு வரலாம். இல்லாட்டி உங்கள் கணவன் மனைவி உறவில் ஏதாவது ஒரு சிக்கல் இருந்ததுன்னா அந்த சிக்கல் மூலமாக நீங்கள் வேலை விஷயமாக வெளிநாட்டுக்கு போவீங்க. அதாவது you have to prove your செல்ஃப்னு நினச்சிக்கிட்டு, ஆனால் அந்த ப்ரூவிங் வேலை வந்து இங்கேருந்தே பண்ணணும். அதே சமயம் உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான ஃபண்டிங் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிந்த ஒரு நபர் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய குரு பயிற்சி அவருக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு வந்தபோது அவர் என்ன பண்ணார்னா, அவருக்கு வந்து அவருடைய நண்பர்கள் மூலமாக பண உதவி கிடைத்து ஃபண்டிங் சப்போர்ட் கிடைக்கிறதுனால அவருடைய பிஸ்னஸை ஒரு பெரிய லெவலுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணி இன்னைக்கு all over pan India business பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்காரு. ஸோ இந்த 2025 குரு பயிற்சிங்கிறது கன்னிராசிக்கு ஏகோபித்த வளர்ச்சியை தரும். இது அக்டோபர் மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் அடுத்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் தான் 2026. அந்த இன்பிட்வீன் டைம் இருக்குது பாருங்கள், October 2025 to December 2025, இந்த 3 மாதத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். பதவி கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, சுகங்கள் அதிகரிக்கும், வாழ்க்கை துணையின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கை துணை உங்களை விட உங்களை முந்திட்டு போய் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது உங்கள் லாபஸ்தானத்திலிருந்து சனியின் 9ஆம் பார்வை உங்களுடைய 7ஆம் இடத்துல இருக்கிற குருவின் 9ஆம் பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிற சனிக்கு கிடைக்கிறதுனால எந்த நபர் உங்களை கெடுத்தாரோ, உங்களை வாழ்க்கையில சிக்கலை ஏற்படுத்தினாரோ அதே நபர் உங்களுக்கு உதவி செஞ்சு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில். சில பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுக்கு பார்ட்னராக இருக்கேன், உன்னை பிஸ்னஸ் அப்படி தூக்கி விடுறேன், உன் பிஸ்னஸை வந்து நான் ஆல் ஓவர் இந்தியா கொண்டு போகிறேன், பேன் இண்டியா கொண்டு போகிறேன், ஆல் ஓவர் வேர்ல்டு நம்ம பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெட்டியே செலவு பண்ணியிருப்பார். உங்களுடைய பணத்தில் தின்னு கொழுத்திருப்பார். ஆனால் இப்போ இந்த வருஷம் அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிட்வீன் அக்டோபர் டு டிசம்பருக்குள்ளார அதே நம்பர் உங்களிடம் மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு உழைத்து தேயக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். அதே சமயம் தொழில் ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். உங்களுக்கு தொழில் ஸ்திரம், உங்களுடைய பிஸ்னஸ் ஸ்திரத்தன்மை ஏற்படும். நீங்கள் ப்ரொஃபஷனல் அட்வொகேட் இல்லை டாக்டர்ஸ் இல்லை வந்து குவாசி மெடிக்கல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அதில் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படும். நீங்கள் வந்து லேப் வச்சுருக்கேன் சார், அந்த லேபில் எனக்கு ஏதாவது பிஸ்னஸ் டெவலப் பண்ண முடியுமான்னா உங்களுடைய business develop, you will get an agreement signed with some other companies. நீங்கள் வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் கூட அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க. என்ன ஒருத்தர் கீழே வேலை பண்ணணும், தப்பு கிடையாதே, வேலை பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு பணம் வந்தால் போதுமே, பணம் வந்ததுன்னா நீங்கள் தைரியமாக இருக்கலாம். தவறான நபர்களை விடுத்து நல்ல நண்பர்களை செலக்ட் பண்ணக்கூடிய ஆண்டாக இருக்கும். சரி, படிக்கிற குழந்தைங்க எப்படி இருக்குது சார் அப்படின்னா மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் வேலைக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், நான் வேலைக்கு போனால் எங்கள் வீட்டில் சம்பாத்தியம் ஜாஸ்தி ஆகும் சார், நான் வேலைக்கு போனேன்னா எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் பேர்டன் குறையும் சார், நான் வேலைக்கு போனால் எங்கள் அம்மாவுக்கு பேர்டன் குறையும் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். சரி, படிக்கிற குழந்தைகளுக்கு எப்படி சார் இருக்கும்? நல்லா படிப்பாங்களா? என் பொண்ணு ஒழுங்காக படிக்குமா? என் பையன் ஒழுங்காக படிக்குமா? நான் கன்னி ராசி, என் பொண்ணு வந்து மகர ராசி, ஒழுங்காக படிக்குமானா கண்டிப்பாக படிக்கும். ஏன்னா 5ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை. குழந்தைகளுக்காக சுப செலவுகள், படிக்கின்ற குழந்தைகளுக்காக சுப செலவுகள், படிப்பில் மாற்றம் ஏற்படும். இந்த படிப்பில் மாற்றம்னா எதனாலன்னா நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் நேர்மையாக படித்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த மன பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள், மன வேற்றுமைகள் விலகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும். ஸோ கன்னிராசிக்கு சனி கொடுக்கக்கூடிய கெடுதலை குரு பகவான் நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்காரு. அக்டோபர் மாதம் வரைக்கும் நல்லா இருக்கு, அக்டோபருக்கு மேலேயும் நல்லா இருக்கு, மறுபடியும் மார்ச்லேருந்து அடுத்த 2026 ஜூன் வரைக்கும் நல்லா தான் இருக்குது. அதனால கெடுதல்கள் இல்லாத ஆண்டாக இருக்கும். சரி, எங்களுக்கு எவ்வளோ சார் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்கறது வந்து 75% தான். ஏன் சார் மீதி 25 உங்கள் அப்பா வீட்டு சொத்தாக போச்சு அப்படின்னு கேட்க தோணும். ஏன் இந்த 25 நான் குறைக்கிறேன் அப்படின்னா சனி 7ஆம் இடத்துல இருக்காரு. உங்கள் ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த 7ஆம் இடத்து சனி புதிய நண்பர்களை அறிமுகப்படுத்தி உங்களை செம்மைப்படுத்துவார். உங்கள் ஜாதகம் சரியில்லை, உங்களுக்கு தசாபுக்தி சரியில்லைன்னா தவறான நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்களை ஏற்படுத்துவார்கள். குடும்பத்திலேயே உறவுகளுக்குள்ளேயே உங்களுக்கு பகைமை பாராட்டுவார்கள். அதே சமயம் உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதாவது குரு பகவான் 2 இடத்துல இருப்பார். நவ கிரகத்துல வடக்கு நோக்கி ஒரு குரு இருப்பார். மற்றொன்று சிவபெருமானுடைய கோஷ்டத்துல வந்து கோஷ்ட தேவதையா தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுளா இருப்பார். நீங்க தென்முக கடவுளை வணங்க வேண்டும். நீங்க தென்முக கடவுளை நீங்க வடக்கு நோக்கி நின்றுண்டு, வடக்கு நோக்கி அதாவது நார்த்தை ஃபேஸ் பண்ணி அந்த கடவுள் வந்து தெற்கு நோக்கி உக்காந்துருப்பார், சவுத்து நோக்கி. அந்த இடத்துல நின்றுண்டு அவருக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி வாருங்கள். குருவின் பரிபூர்ண அருள், அதாவது நவக்கிரக குரு மட்டும் இல்லை, சிவபெருமானையே குருவாக ஏற்று உங்களுக்கு அனைத்து விதமான பரிபூர்ண அருளையும் கொடுத்து அந்த சங்கடங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான அமைப்பை நல்கிடுவார் அந்த சர்வேஸ்வரனான தட்சிணாமூர்த்தி.